அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், சரத் ருது, கார்த்திகை இருபத்தி ஒன்று, டிசம்பர் ஏழு, ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை திருத்தியை திதி இன்று மாலை ஆறரை மணி அளவு வரை, அதன் பிறகு சதுர்த்தி திதி. புனர்பூச நட்சத்திரம், சுப்ரம் நாம யோகம், வனிசை நாமகரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். நாளைய விசேஷம்னு சொல்லக்கூடியதை இன்றைய நாளினுடைய ராசி பலன்லாம் பார்த்துட்டு இறுதியில் சொல்கிறது பழக்கம். ஆனால் இன்றைக்கு நாளைக்கான விசேஷத்தை ஆரம்பத்திலேயே தெரிந்து கொள்வோம். மிக தொன்மையான மிகவும் பழமையான க்ஷேத்திரம், ஊர், ஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருக்காஞ்சியில், காஞ்சிபுரத்தில் பஞ்சபூத ஸ்தலங்களிலே ஒன்றாக இருக்கக்கூடிய ஏகாம்பரேஸ்வரருக்கு நாளை காலையில் திருக்குடமுழுக்கு விழா, கும்பாபிஷேகம் நடக்கவிருக்கிறது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அதிகாலை நாலு மணி அளவிலிருந்து நம்முடைய malaimurasuirai யூடியூப் சேனலில் இந்த கும்பாபிஷேக விழா நேரடியாக ஒளிபரப்பப்படவிருக்கிறது. அதை நம்முடைய நேயர்கள், அன்பர்கள், பக்த கோடிகள் பார்த்து புண்ணிய பலனை பெற வேண்டுகிறோம். அடுத்து இன்றைய சங்கடகர சதுர்த்தியை பற்றி பார்க்கலாம். சங்கடகர சதுர்த்தி விநாயகப் பெருமானை வழிபட வேண்டிய, விரதம் இருக்க வேண்டிய நாள் இன்றைக்கு. ஞாயிற்றுக்கிழமையாக வந்திருக்கிறதுனால நிறைய பேருக்கு இதற்கான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா நிறைய பேர் பார்க்கும்போது பேசும்போது இது போல் கும்பாபிஷேகம் விசேஷமான ஒரு நாள், விரத நாள், வழிபாடு செய்ய வேண்டிய நாள், நோன்பு பண்டிகை அப்படின்ட்டுலாம் சொல்கிறீங்க. சொல்லும்போது அதை தெரிய வரும்போது அதில் பங்கு பெறணும்னு ஆசையாக இருக்குது, விருப்பம் இருக்குது. ஆனால் அதற்கான நேரம், வாய்ப்பு, சந்தர்ப்பம் அமையாமல் இருக்குது. அப்படி அமையாமல் இருக்குல்ல, அப்போ எங்களுக்கு கொடுப்பனை இல்லையா அப்படின்ட்டுலாம் கேட்பாங்க. அதுக்காகத்தான் நம்முடைய வழிபாடு நிறைய விதத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது நம்முடைய சாஸ்திரத்தில், சனாதன தர்மத்தில். ஆலயம் சென்று வழிபடலாம். இப்போது ஒரு விசேஷம் குறிப்பிட்ட ஒரு ஸ்தலத்தில் கோவில்லன்னா அங்கே சென்றும் வழிபடலாம். அதே சுவாமி நாம் இருக்கக்கூடிய இடத்துல அருகாமையில் கோவில் கொண்டு எழுந்தருளி இருக்காருன்னா அங்கேயும் வழிபடலாம். அதுவும் முடியலன்னா நம்முடைய இல்லத்திலேயே தீபம் ஏற்றி பூஜை அறையில் உட்கார்ந்தே அந்த சுவாமியை நினைத்து வழிபாடு செய்யலாம். அதுவும் முடியல, நம்ம வெளியில் டிராவலிங்கில் இருக்கோம், வெளியூரில் இருக்கிறோம் சொன்னால் மனதார வழிபடலாம். பூசலார் நாயனார் போலன்னு சொல்லி நிறைய அதற்காக நமக்கு வாய்ப்புகள் கொடுத்துருக்காங்க. அதனால் எல்லாருமே பாக்கியவான்கள் தான். பாக்கியவானாக இருந்தால் தான் இந்த மனித ஜன்மத்தை எடுக்க முடியும்.
அதனால் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமையாக இருக்குது. நிறைய பேருக்கு இந்த வாய்ப்பு மாலை நேரம் வரைக்கும் ஆகார நியமத்தை கடைபிடித்து ஒரு பொழுதுன்னு சொல்லக்கூடிய உணவை எடுத்துக்கொண்டு அல்லது விரதமாகவே உண்ணா நோன்பாகவே இருந்து மாலையில் எல்லாரும் சேர்ந்து விநாயகப் பெருமானை கொண்டாடி அவருக்கு அபிஷேகங்கள்லாம் செய்து, சில ஆலயங்களில் ஹோமங்கள் கூட நடக்கிறது உண்டு. கணபதி ஹோமம் செஞ்சு சுவாமிக்கு அபிஷேகம் நடக்கும்போது அந்த கலசம் வைப்போம் இல்லையா, அந்த தீர்த்தத்தையும் சுவாமிக்கு கும்பாபிஷேகம் போல் கொண்டு வந்து அபிஷேகம் பண்ணுறது, அது எல்லோருக்கும் தீர்த்தமாக கொடுக்கப்படுவது அப்படின்ற வைபவமும் கூட இருக்குது. பிறகு விநாயகப் பெருமானுக்கு விசேஷமான அலங்காரங்கள்லாம் செய்து பார்க்கறதுக்கே ரம்யா பார்த்து ரம்யமாக பார்த்துட்டே இருக்கலாமான்ற மாதிரி இருக்கும். விநாயகப் பெருமானை எந்த தோற்றத்தில் பா தோற்றத்தில் பார்த்தாலும் நமக்கு பிடிக்கும். அதுலேயும் அவருக்கு நிறைய அலங்காரங்கள் பண்ணால் இன்னும் ரொம்ப நமக்கு மனதுக்கு அலாதியாக அது இருக்கும். அப்படி செய்து அதன் பிறகு அவர் நைவேத்திய பிரியன், நிறைய பக்ஷணங்களை பலகாரங்களை பழங்களை அவருக்கு வந்து நைவேத்தியமாக செய்து அது பிரசாதமாக எடுத்துக்கிறது, எல்லாருக்கும் கொடுக்கறதுன்றதெல்லாம் ரொம்ப ஒரு நன்மையான விஷயமா இருக்கும். இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுப்பு நாள். மேலும் இது வந்து புனர்பூச நட்சத்திரம் சொல்லக்கூடிய குருவுடைய நட்சத்திர நாளாக இருக்கிறது. அதனால் இந்த இந்த நாளில் விநாயகர் பெருமானை வழிபடும் போது சீக்கிரமாக திருமணம் நடக்கக்கூடிய யோகம், திருமணமான தம்பதிகளுக்கு புத்திர பேறு கிடைக்கக்கூடிய யோகம். நிறைய பேருக்கு பொருளின்றி அமையாத உலகம்னு சொல்கிறோம். பணம் வேணும், காசு வேணும், பொருளாதாரம் தான் பெரிய பிரச்சனையாக இருக்கும். அந்த பொருள் கிடைக்கக்கூடிய யோகம் இதெல்லாம் கிடைக்கும். விநாயகர் பெருமானை வழிபட்டு இந்த பலனை பெறுவோம். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்க்கலாம். மிதுன ராசியில் குரு சந்திரன், சிம்மத்தில் கேது, விருச்சிகத்தில் சூரியன் செவ்வாய் புதன் சுக்கிரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து நீங்கள் எந்த ஒரு பொறுப்பெல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களோ, இன்றைய நாள் ஆற்ற வேண்டிய கடமைகள் எதுவெல்லாம் இருக்கிறதோ அதையெல்லாம் மிகச் சிறப்பாக நிறைவேற்றக்கூடிய பலன் உங்களுக்கு கிடைக்கிறது. பிறருடைய உதவியும் கூட உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைக்கு இருக்கிறது. குறிப்பாக சகோதரர்கள் ஒற்றுமையாக இருக்க பெறுவீங்க. உங்களுடைய இளைய சகோதரர்களாக இருந்தாலும் சரி, மூத்த சகோதரர்களாக இருந்தாலும் சரி, இன்றைய நாள் அவங்களோட சேர்ந்து ஒற்றுமையாக இருக்க முடியும். இளைய சகோதரம்னு சொல்லக்கூடிய மூன்றாம் பாவத்தில் குரு சந்திரனுடைய சேர்க்கை, மூத்த சகோதரம்னு சொல்லக்கூடிய பதினோராம் பாவத்திற்கு அந்த குருவுடைய பார்வை அந்த ராகுவிற்கு கிடைக்கிறது. அதனால் இன்றைய நாள் வந்து சகோதரரிடத்தில் ஒற்றுமை, காரிய ஜெயம் இதெல்லாம் ஏற்படவிருக்கிறது. ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இன்று இரவு எட்டே கால் மணி அளவில் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு பிரவேசம் ஆகின்றார்.
அப்படி பிரவேசமாகி குருவுடைய பார்வையை பெறப்போகின்றார். குருவுடைய வீட்டிலிருந்து குருவுடைய பார்வையை பெறப்போகிறார். இதெல்லாம் உங்களுக்கு ஆதாயமான பலனாக இருக்கிறது. அஸ்வினியில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் ஏதோ ஒரு துணையை நீங்கள் எடுத்துக்கணும். யாரோ வந்து உங்களுக்கு ஃபிசிக்கலாக ஒருத்தர் கூட இருந்து ஹெல்ப் பண்ணுறதோ, அல்லது மனசில் வேண்டுதல் வழிபாடு செய்து நமக்கு கடவுளுடைய அனுகிரகம் இருக்குன்னு நினைக்கிறதோ, பெரியவங்களுடைய ஆசையோ ஆசை பெற்று பெரியவர்களிடத்தில் ஆசை பெற்று உங்களுடைய வேலையை தொடங்குறதோ இன்றைக்கு ரொம்ப துணையாக இருக்கும். பரணியில் பிறந்தவர்களுக்கு காரிய ஜெயம் உண்டு. எதிர்பார்த்த பலன்களை அடைய முடியும். நினைச்சதை செய்ய முடியும். கிருத்திகையில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் பெரியவர்களை அனுசரித்து பெரியவர்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். வயதில் பெரியவங்களாக இருக்கலாம், பதவி, அதிகாரம், கல்வி, அல்லது சில பேர் பொருளில் நிறைய இருந்தால் கூட பெரியவங்களாக இருந்து தனக்கு எல்லாம் கிடைக்கணும்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்டவர்களோடு உங்களுக்கு தொடர்பு வரும். அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது நல்லது. ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய நாளில் உங்களுக்கு பண வரவு கிடைக்கக்கூடிய யோகமானது இருக்கிறது. அந்த பண வரவுன்றது இன்றைக்கு ஒரு பொருள் வரும், இன்றிலிருந்து தொடர்ந்து அது வரும் அப்படின்ற ஒரு நிலையம் கூட இருக்கிறது. அப்போ உங்களுக்கு வந்து வேலை பார்க்குற இடத்துல ஏதோ ஒன்றிற்காக உங்களுக்கு பணம் வருதுன்னு சொன்னால் தொடர்ந்து இதை செஞ்சால் தொடர்ந்து வரும் அப்படின்ற மாதிரி இருக்கும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு புது வழியில் ஒரு இன்கம் வரும், தொடர்ந்து வர மாதிரி இருக்கும். அப்படியாக பண வரவு கிடைக்கக்கூடிய நாள்னு இந்த நாளை சொல்லலாம். கிருத்திகையிலே பிறந்தவர்கள் இந்த நாளில் உங்களுக்கான அனுபவம் கை கொடுக்கும். பெரியவர்களுடைய அறிவுரை மிகச்சிறந்த பலனை தரும். ரோகிணியில் பிறந்தவர்கள் சுகவாசியாக, சந்தோஷமாக, நிம்மதியாக, நிறைவாக இருக்க முடியும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சகோதரர்கள் அல்லது உடன் பணியாற்றக்கூடியவர்கள், படிக்கக்கூடியவர்கள், இவர்களுடைய துணையோடு காரியமாற்ற முடியும். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் வந்து உங்களுக்கு கல்வியில் ஈடுபாடு அதிகரிக்கும். குரு ராசிக்கு மறுபடியும் வந்துட்டார். இப்போ வக்கரமாக தான் இருக்கார். அப்புறம் வக்கர நிவர்த்தி ஆயிடுவார். ராசியில் குரு இருக்கும்போது ஒருத்தர் வந்து நல்லா படிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நோக்கி போவீங்க. ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு எதெல்லாம் செய்யணும் எது செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுப்பீங்க. அதாவது படிக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதனால தான் உங்களுக்கு வந்து என்னெல்லாம் பண்ணி படிக்கிறதுன்னு நிறைய விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. அப்போ சிறந்த கல்விமானாக ஆயிடுவீங்க. ஹெல்த்தில் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை வரலாம். அப்போ எதெல்லாம் வீக்குன்னு தெரிஞ்சிடும், எதுலெல்லாம் நம்ம வந்து கவனமாக இருக்கணும், எதெல்லாம் ஸ்ட்ரென்தன் பண்ணணுன்றது தெரிஞ்சிடும். அப்படியாக கல்வி, ஆரோக்கியம் இது சம்பந்தமான பலன் இன்றைக்கு இருக்குது. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் ஏதாவது சொத்து சம்பந்தமான விஷயங்களில் முதலீடு செய்கிறது, வாங்கிறது, விற்கிறது, புனரமைக்கிறது, பழுது பார்க்கறது, புதுப்பிக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்களை செய்ய முடியும். திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு திருப்தி ஏற்படும், மனசில் நிறைவு உண்டாகும், ஒரு சந்தோஷம், ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் சொல்கிறோம்ல, அப்படிப்பட்ட விஷயம் நடக்கும்.
புனர்பூசத்தில் பிறந்தவங்களுக்கு இது உங்களுடைய நட்சத்திரம். இந்த நாள் வந்து ஜென்ம நட்சத்திர தினமாக இருக்குது. ஆண்டுக்கு ஒரு முறை நீங்கள் பிறந்த தமிழ் மாதத்தில், அதாவது நீங்கள் கார்த்திகையில் பிறந்தீங்க, புனர்பூசத்தில் பிறந்தீங்கன்னா இது வந்து பக்காவாக ஜென்ம நட்சத்திரம். ஆனால் ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய நட்சத்திரமும் கூட ஜென்ம நட்சத்திரமாக எடுத்துக்கணும். அப்படி புனர்பூசத்தில் பிறந்தவங்க இன்றைக்கு ஒன்று தர்மம் பண்ணுங்க உங்கள் சக்திக்கு தகுந்து, அல்லது பெரியவர்களிடத்தில் ஆசி பெறுங்க. கடகராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து பயணங்கள் சம்பந்தமாக உங்களுக்கு பலன் இருக்குது. பயணங்கள் செய்ய வேண்டியிருக்கும். பயணங்களை திட்டமிட்டு இருந்தால் அது நல்லபடியாக நடக்கும். அதனுடைய நோக்கம் நிறைவேறும். அல்லது புதுசாக சில பேருக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி நீங்கள் வெளியூர் போகணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். அல்லது வேறொரு கிளையில் போய் பணியாற்றணும்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரமாக போயிட்டு வர வேண்டியதாக இருக்கும். அந்த டிரான்ஸ்போர்ட்டிங், அந்த ட்ராவலிங் டைம் உங்களுக்கு இருக்கும். இப்படியான பலன் இந்த நாளில் இருக்குது. புனர்பூசத்திலே பிறந்தவங்க இன்றைய நாளில் விநாயகப் பெருமானை வழிபட தயாராகுங்க. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைக்கு அதிர்ஷ்டம்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் துணையாக இருக்கும். பெரியவங்க உங்களை வந்து வாழ்த்தக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது. பிறரிடத்துல பாராட்டு பெறக்கூடிய யோகம் இருக்குது. ஆயில்யத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் உங்களுக்கான துறை எது வந்து உங்களுக்கான துறை, எதில் நீங்கள் படிக்கணும், எந்த வேலை உங்களுக்கு செட் ஆகும், இன்கேஸ் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தால் எப்படிப்பட்ட பிஸ்னஸ் உங்களுக்கு சூட் ஆகும், இதையெல்லாம் தெரிந்து கொள்ள முடியும். சிம்மராசி அன்பர்கள், இந்த நாள் உங்களுக்கு வந்து சமயோசித்தமாக செயல்பட்டு சாதனைகள் செய்யக்கூடிய யோகம் இருக்கிறது. அதாவது நிறைய உங்களை சுற்றி சேலஞ்சிங்காக இருக்கும். நிறைய விஷயங்கள் ஃபேஸ் பண்ணுற விஷயம் எல்லாம் சேலஞ்சிங்காக இருக்கும். ஆனாலும் நீங்கள் எப்படியோ ஒன்றை வந்து செஞ்சு முடிச்சிருவீங்க. அப்போ அது உங்களுக்கு வியப்பத்தரும் அல்லது மற்றவங்களுக்கு வியப்பத்தரும். இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில் எப்படி இந்த ஒரு விஷயம் செய்ய முடிஞ்சது அப்படின்னு சொல்லி. அதுபோல் இன்றைய நாள் வந்து மற்றவங்களால் முடியாத ஒன்றை செய்து அதில் வெற்றியும் பெற முடியும், பலனையும் பெற முடியும், பெயரையும் பெற முடியும். மகத்தில் பிறந்தவர்கள் தெளிவாக இருந்தாலே இன்றைய நாள் அனுகூலமாக இருக்கும். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்றத டிசைட் பண்ணிட்டா அதை செஞ்சு முடிக்க முடியும். பூரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்ததை விட அதிக நன்மைகள், கூடுதல் லாபம், நல்ல சுகமான சுகவாசியாக இருக்கக்கூடிய யோகம் இதெல்லாம் கிடைக்கும். உத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் பெரியவர்களிடத்திலிருந்து உங்களுக்கு ஏதாவது கிடைக்கணும்னா கேட்டு பெறக்கூடிய யோகம் இருக்கிறது. கன்னிராசி அன்பர்களே, இன்றைக்கு உங்களுடைய வேலை சம்பந்தமாக உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு பயம் இருக்குது. நம்ம வேலை போயிடுமோ, வேலையை விட்டு எடுத்துருவாங்களோ அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து தொடர்ந்து நடத்த முடியுமா, நிறைய சவால்கள்லாம் இருக்கே, இது எங்கேயாவது ஒரு இடத்துல போய் ஸ்ட்ரக் ஆகிடுமா அப்படின்றா இருந்தால் அதெல்லாம் சரியாகும். உங்களுடைய வருமானம், எதிர்காலம், வாழ்க்கை தரம் இதெல்லாம் நல்லா இருக்க போகுதுன்ற ஒரு அறிகுறி உங்களுக்கு தெரிய போகிறது.
உத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் நிதானமாக இருந்து நன்றாக சிந்தித்து இந்த நாளை பயன்படுத்தி கொள்ள முடியும். ஹஸ்தத்தில் பிறந்தவங்க ஏதாவது ஒரு வகையில் இன்றைக்கு ஏற்றம் காண்பீர்கள். பிடித்த பொருள் வாங்குறதா கூட இருக்கலாம். ஒரு சின்ன விஷயமாவது இன்றைக்கு உங்களுக்கு நல்லதாக நடக்கும். சித்திரையில் பிறந்தவங்க இன்றைய நாளில் பிறரோடு வாக்குவாதம் அல்லது வந்து சண்டை சச்சரவு போன்ற விஷயங்களில் தானாகவே ஏற்பட்டால் கூட கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது நல்லது. இதெல்லாம் இன்றைக்கு என்கரேஜ் பண்ணக்கூடாது. துளாராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நல்ல குரு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. நீங்கள் ஏதாவது பழகணும், கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, அதை நிவர்த்தி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதுக்காக ஒருத்தர் கிடைப்பார். அப்பாவாக கூட இருக்கலாம், அண்ணாவாக இருக்கலாம், நண்பராக இருக்கலாம், பிள்ளைகளாக கூட இருக்கலாம். உங்களுக்கு வந்து தெரிய வேண்டிய விஷயம் தெரியும், குழப்பம் இருந்தால் குழப்பம் தெளிவாகும், என்ன பண்ணுறதுன்றத முடிவுகளை எடுக்க முடியும். இந்த நாள் வந்து உள்முகமாகவோ அல்லது வெளி விஷயங்கள்லையோ தேடுதல் இருந்ததுன்னு சொன்னால் அதற்கு தீர்வு தெரிய வரும். சித்திரையில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் பொருளாதார ரீதியாக முன்னேறுவதற்கு உண்டான விஷயங்கள்லாம் செய்வீங்க. ஆனால் சட்டுன்னு இங்கேருந்து மேலே வரணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லாமல் இருக்கிறது நல்லது. சுவாதியில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் உற்சாகமாக சுறுசுறுப்பாக இருப்பீங்க, நல்ல மனநிலையில் இருக்க முடியும், நல்ல ஆரோக்கியம் இருக்கும், சிறந்த நாள்னு உங்களுக்கு இந்த நாளை சொல்லலாம். விசாகத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் பாடுபட்டு உழைத்து கஷ்டப்பட்டு பொருளீட்டக்கூடிய யோகம் இருக்கிறது. விருச்சிக ராசி அன்பர்களே, சந்திராஷ்டம தினமாக இந்த தினம் இருக்கிறது. எட்டில் சந்திரன், சந்திரனோட குரு, ராசியில் நான்கு கிரகங்களுடைய சஞ்சாரம் இருக்கிறது. ஆரோக்கியத்திற்கு கொஞ்சம் முக்கியத்துவம் தரணும். கையில் பொருள் இருக்கும்போது அதிகமாக செலவு செய்யக்கூடிய விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி இது உங்களுக்கு பலன் சொல்லக்கூடியதை விட அட்வைஸ் சொல்லக்கூடியதாகத்தான் இந்த நாள் உங்களுக்கு இருக்கிறது. ஆனால் இதையே நீங்கள் எப்படி பயன்படுத்திக்கலான்னா, உங்கள் ராசியில் நாலு கிரகம் சஞ்சரிக்குது. அப்போ நீங்கள் நிறைய வேலைகளை பண்ணணும், நிறைய விஷயங்களை சிந்திக்கணும், நிறைய பொறுப்பு இருக்கும், கடமைகள் இருக்கும். எட்டில் சந்திரன் குரு சேர்ந்துருக்கு, அதை கஷ்டப்பட்டு செய்யணும். முழுக்க முழுக்க உங்களுடைய வேலையிலேயே உங்களுடைய கவனம் இருந்துருச்சு அப்படின்னு சொன்னால் வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்போ உங்களுடைய கஷ்டமும் உழைப்பும் பலனை கொடுத்துரும். விசாகத்தில் பிறந்தவர்கள் ஒரு குறிக்கோளோடு இன்றைய நாளில் இருந்தீங்கன்னா அதை நோக்கி பயணப்பட முடியும். அனுஷத்தில் பிறந்தவங்க எவ்வளவு பொறுப்பு எவ்வளவு உழைப்புனாலும் சலிக்காமல் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் காணப்படுறீங்க. கேட்டையில் பிறந்தவங்க இன்றைய நாளில் பின்னடைவுகள் பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வருவதற்கு என்ன வழி அப்படின்றத சிந்திக்கலாம். உங்ககிட்டயே ஏதாவது தவறு இருக்குது, ஏதாவது கெட்ட பழக்கம் இருக்குன்னா அதெல்லாம் விடணுன்ற முடிவுக்கு வர முடியும்.
தனுராசி அன்பர்களே, திருமண விஷயங்கள் சிறப்பாக இருக்குது. தனுராசியில் ஒரு பையனோ பொண்ணோ இருந்தாங்கன்னு சொன்னால் கல்யாணத்துக்காக பார்த்துட்ருக்கீங்கன்னா இந்த நாள் ஸ்பெஷலான நாள். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, அப்போ நேரமும் உங்களுக்கு இருக்கும். அப்போ இந்த நாளில் நீங்கள் வந்துட்டு விநாயகர் பெருமானை வழிபட்டுட்டு இந்த கல்யாண விஷயங்களை ஆரம்பிக்கிறீங்க, பேசுகிறீங்க, பொருத்தம் பார்க்குறீங்க, முதல் முதல்ல வந்து இதுக்காக ரெஜிஸ்டர் பண்ணுறீங்க. இதில் எதை வேணாலும் செய்யலாம். அது உங்களுக்கு முழுமையான நல்ல பலனை கொடுக்கும். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் வழிபாடு செய்து நல்லவர்களுடைய துணையை கொண்டு செய்யக்கூடிய செயலில் வெற்றி பெறுவீங்க. பூராடத்தில் பிறந்தவங்க இன்றைக்கு சந்தோஷமான மனநிலையிலிருந்து நல்ல பலன்களை பெற முடியும். உங்கள் கூட யாரெல்லாம் வராங்களோ சேர்றாங்களோ இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்லது நடக்கும். நீங்கள் நல்லா இருந்து மற்றவங்களையும் நல்லா பார்த்துக்கிறது, கூட இருக்கக்கூடியவர்களுக்கும் நல்வழி காட்டுறது இன்றைக்கு சாத்தியம். உத்திராடத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் பெரியவங்க யாரையாவது பார்க்கணுன்னு சொன்னால் நேரம் கிடைக்கும். நீங்கள் போனீங்கன்னா பார்க்குறதுக்கு அனுமதி கிடைக்கும், ஒரு அப்பாயின்மெண்ட் கிடைக்கும். இதுக்காக காத்துட்ருக்கீங்கன்னா இன்றைக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். மகர ராசி அன்பர்களே, கடன் சம்பந்தமான விஷயங்களோ அல்லது பணம் சம்பந்தமாக ஏதாவது கொடுக்கல் வாங்கல, இல்லைன்னா வந்து எங்கேயோ தொலைச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால், களவு கொடுத்துட்டீங்க பணத்தை அல்லது நகைகளைன்னா அதெல்லாம் மீட்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு இன்றைக்கு நீங்கள் சிந்திக்கலாம். கைவிட்டு போனதை மீட்கிறது, அடமானம் வைத்ததை மீட்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். நீங்கள் செய்கிற ஒரு வேலை நல்லா வரலன்னு சொன்னால் எதனால் வரல, என்ன செஞ்சால் நல்லா வரும்னு தெரிஞ்சுக்கிறது. நஷ்டத்திலிருந்து மீண்டு வர்றது, கஷ்டத்திலிருந்து மீண்டு வர்றது இன்றைக்கு சாத்தியம். உத்திராடத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் நல்லவர்களுடைய துணையோடு முன்னுக்கு வர முடியும். உங்கள் பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னு சொன்னால் மற்றவங்களுடைய ஒரு அட்வைஸ் வந்து உங்களுக்கு மிகச்சிறந்த சொல்யூஷனாக இருக்கும். திருவோணத்தில் பிறந்தவங்க திருப்தியாக இருக்க முடியும், சுகமாக இருக்க முடியும். நல்ல ஓய்வு, நல்ல சுகபோஜனம், பிடித்த இடங்களுக்கு போயிட்டு வர்றது, நல்ல அலங்காரம் பண்ணிக்கிறது, ஆடைகள் வாங்கிறது, இதுக்கெல்லாம் இன்றைக்கு சாத்தியம் உண்டு. அவிட்டத்தில் பிறந்தவங்க வழக்கு வரைக்கும் போக வேண்டிய ஒரு பிரச்சனையை பேசியே சரி பண்ணுற அளவுக்கு இன்றைக்கு யோகம் இருக்குது, பயன்படுத்தி கொள்ளலாம். கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்காக பாடுபடுவீங்க, உழைப்பீங்க. அது உங்களுக்கு ரொம்ப திருப்தியை கொடுக்கும். பிள்ளைகளுக்காக பெரும் பொருள் செலவு செய்து திருமணம், அவங்களுடைய உயர்கல்வி இதெல்லாம் பிளான் பண்ண முடியும். கும்பராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு யாருக்காவது குழந்தைங்களுக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொன்னால் இன்றைய நாளில் ட்ரீட்மெண்ட் வந்து மிக சிறப்பாக அவங்களுக்கு கிடைக்கும். சீக்கிரமாக அவங்க நல்ல ஆரோக்கியம் பெற முடியும்.
அவிட்டத்தில் பிறந்தவங்க இன்றைக்கு அனுகூலமான நல்ல பலனை பெறுவதற்கு மற்றவங்களுடைய துணை அவசியமாக இருக்கும். மற்றவங்களுடைய அட்வைஸ் இருந்தால் கூட போதுமானது. ஏதோ ஒரு சப்போர்ட் வந்து உங்களுக்கு வெளியிலிருந்து கிடைச்சதுன்னா இன்றைய நாள் ஓகே. சதயத்தில் பிறந்தவங்க பொருள் வரவை எதிர்பார்க்கலாம். பூரட்டாதியில் பிறந்தவங்க இன்றைய நாளில் உங்களுக்கு என்ன முடியும் முடியாதுன்றதை தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற விஷயங்கள்லாம் செஞ்சிங்கன்னா பலன் கிடைக்கும். தெரியாத முடியாத விஷயங்களுக்கு யாரையாவது எதிர்பார்க்கறதை இன்றைக்கு தவிர்க்கலாம். மீனராசி என்பர்கள், இன்றைய நாளில் உங்களுடைய வீட்டை வந்து இன்னும் டெவலப் பண்ணுறது, ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, மேலே ஒரு ரூம் கட்டுறது அப்படின்ற விஷயங்கள் செய்யலாம். வாகனங்களை வந்து அப்கிரேட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதை வந்து செய்ய முடியும். உங்களுக்கான தேவைகள் எதுவாக இருந்தாலும் அது சுயமாகவோ அல்லது உங்களுடைய குடும்பத்திற்கோ வீட்டிற்கோ அதை வந்து இன்றைய நாளில் நீங்கள் அடைய முடியும். பூரட்டாதியில் பிறந்தவங்க நல்ல செலவுகளை செய்யக்கூடிய யோகம் இன்றைக்கு இருக்குது. உத்திரட்டாதியில் பிறந்தவங்க வேண்டியதை நிறைவேற்றி கொள்வீங்க. ரேவதியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கு நற்செய்தி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு சங்கடகர சதுர்த்தி விரதம். விநாயகப் பெருமான வழிபட விரதம் இருக்க தயாராகும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.